ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கம்மியான விலையில் 2 பெட்ரூம் கொண்ட வீடுங்க. அதாவது 2 BHK வீடு ஒன்று கம்மியான விலையில் சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற லோ பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. தாமரைக்குளத்துலேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2.5 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. வடக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க. அதாவது தார் ரோடு பேசிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. 2.5 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க, கிழக்க பார்த்த மாதிரிங்க. சின்ன ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க, வடக்க பார்த்த மாதிரிங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 வழி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு. முன்னாடி போனோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு ஹாலுங்க. கீழே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க, சமையல் ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்க் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து உள்ளே போகிறேங்க. உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ங்க இது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. மேலே சிலாப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜாமான் வைக்கிறதுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதிலிருந்து இன்னொரு ரூம் வருதுங்க, பெட்ரூமு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஜாமான் வைக்கிறதுக்கு. இது ரெண்டுக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னா சென்டரில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியேங்க. வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் விட்டு தான் கட்டியிருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டிங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சௌகரியமான வீடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா துவைக்கிற கல், பக்கத்துலேயே பைப்பும் கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்ச வீடுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சோறு இருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம்.
மேலே போனோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாடிங்க. மேலே ஒரு டேங்க் வச்சுருக்காங்க வாட்டர் ஃபெசிலிட்டிக்கு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சுற்றியுமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஊருக்குள்ளே அமைஞ்ச வீடு தாங்க இது. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.5 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. நல்லா மெயினான ஏரியாங்க, நல்லா அமைதியான ஏரியாங்க, நல்லா சேஃப்டியான ஏரியாங்க. ஸோ இந்த வீடு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.